நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
இலக்கே நமக்கே ஜெயம் நாளையே. தமிழக வெற்றி கழகம் எதிர்காலம் அமைக்கும் கழகம். தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டை உயர்த்தும் கழகம்.
Merry Christmas and to you all. Great, great year ahead.
உரிமைகளுக்காகவும் அவங்களோட உணர்வு பூர்வமாக இருக்கணும். என்ன ஒவ்வொருத்தரும் அவங்க குடும்பத்துல ஒருத்தனா நினைச்சிட்டு இருக்கிற அவங்க தமிழ்நாட்டுல அவங்களுக்கு எங்க என்ன பிரச்சனை நடந்தாலும் அவங்களோட உரிமைகளுக்காகவும் அவங்களோட உணர்வு பூர்வமாக இருப்பேன். எப்பவுமே அப்படிதான் இருப்பேன்.
சென்னை புறநகர் மாவட்டத்தில் இதையெல்லாம் செய்திருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் உடனே நான் சொன்ன உடனே சொல்றாரு, நாங்க எல்லாரும் சேர்ந்து பண்ணோம் அப்படின்றாங்க. உண்மையாகவே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் அதுதாங்க எங்களுடைய தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள். நான் மட்டும்தான் அப்படின்றதெல்லாம் இல்லைங்க, எல்லாரும் எங்களுக்கு தலைவர் தளபதி மட்டும்தான் எங்களுக்கு தலைவர். அவருக்கு கீழே நாங்க எல்லாருமே தொண்டர்கள். நாங்க அதுபடி செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதுவும் குறிப்பா சென்னை புறநகர் மாவட்டத்துல வார வாரம் பாத்தீங்கன்னா 4-5 விழா 10 விழா எடுக்கிற ஒரு மாவட்டம் சென்னை புறநகர் மாவட்டம். நாங்களாம் பதவி எங்கள் தளபதி அவர்கள் சொல்லுவது என்னவென்றால், தளபதி அவர்கள் யாரெல்லாம் உழைத்திருக்கிறார்களோ அவர்களை வீட்டில் இருந்தா கூட தேடி கண்டுபிடிச்சி பதவி கொடுக்கிறது தான் எங்களுடைய தமிழக வெற்றி கழகம். அது மாரி கண்டிப்பாக இங்க உழைத்துக் கொண்டிருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் மிக விரைவில் தளபதி அவருடைய அறிவுறுத்தலின்படி பதவிகள் வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமாக நான் இதை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அது மட்டும் இல்லாம இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் இந்த கேக்கு வெட்டி நம்ம எல்லாருமே அந்த சந்தோஷத்தை கொண்டாடி இருக்கிறோம். இந்த விழா மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். உண்மையாகவே குழந்தைங்களாம் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா அந்த கிறிஸ்துமஸ் தாத்தாவுடைய வேஷம்லாம் போட்டு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப தொடர்ந்து கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். Happy Christmas.
உறுதியும் பெற மத இன மொழி பாலினமது சமமென புது யுகம் பிறந்திட, நீர் மருத்துவம் காற்றுணவோடு கல்வி உலக தரம் அடைந்திட, அறிவியலோடு அழகிய தமிழ்நாடென புகழ் வானுயர்ந்திட, நமது உரிமை நமது பெருமை கரங்கள் இணைய மாறும் நிலைமை, மண் பயனுற பெண் பயனுற இத்தலைமுறை ஒளி பெற வெற்றி தலைவன் வழியில் நித்தம் செல்வோம், கொள்கை தலைவன் வழியில் யுத்தம் வெல்வோம். மொழி தியாக முன்னோரை கொண்டாடவே, மதச்சார்பு இல்லா ஜனம் சேரவே, விழிப்போம் உழைப்போம் நமக்காகவே, இலக்கே நமக்கே ஜெயம் நாளையே.
தமிழக வெற்றி கழகம், எதிர்காலம் அமைக்கும் கழகம். தமிழக வெற்றி கழகம், தமிழ்நாட்டை உயர்த்தும் கழகம்.
நல்வாக்கும் உனதே நல்லாட்சி நமதே, முன்னேற்றம் வருதே கொண்டாட்டம் வருதே. நல்வாக்கும் உனதே நல்லாட்சி நமதே, முன்னேற்றம் வருதே கொண்டாட்டம் தருதே. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே. யாவரும்.